வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரியவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வருஷப்படி பாடல் 1084 கருதியே மெத்த என துவங்கும் பொதுப்பாடற்கான இசை வடிவத்தை எல்லாம் அல்ல பழனியாண்டன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தனதனா தத்த தனதனா தத்த தனதனா தத்த தனதான கருதியே மெத்த விடமெல்லாம் வைத்த கலகவாழ் ஒத்த வெளிமானார் கடின போகத்த புலகவார் உற்ற களபமார் செப்பு முலை மீதே முலை மீதே உருகி யான் மெத்த அவச்சமே உற்ற உரைகளே செப்பி அழியாது உன் உபய பாதத்தின் அருளையே செப்பும் உதய ஞானத்தை அருள்வாயே. செப்பு முலை மீதே உருகி யான் மெத்த அவச்சமே உற்ற உரைகளே செப்பி அழியாது உன் உபய பாதத்தின் அருளையே செப்பும் உதய ஞானத்தை அருள்வாயே. பருவரால் உற்று மடுவின் மீதுற்ற பகடுவாய் விட்ட மொழியாலே பரிவினோடுற்ற திகிரியே விட்ட பழைய மாயற்கு மருகோனே முருகுலா உற்ற குழலி வேடிச்சி முலையின் மேவுற்ற கிருபை வேளே முருகனே பக்தர் அருகனே வெற்பு முரியவேல் தொட்ட பெருமாளே. பருவரால் உற்று மடுவின் மீதுற்ற பகடுவாய் விட்ட மொழியாலே பரிவினோடுற்ற திகிரியே விட்ட பழைய மாயற்கு மருகோனே முருகுலா உற்ற குழலி வேடிச்சி முலையின் மேவுற்ற கிருபை வேளே முருகனே பக்தர் அருகனே வெற்பு முரியவேல் தொட்ட பெருமாளே. முலை மீதே உருகி யான் மெத்த அவசமே உற்ற உரைகளே செப்பி அழியாது உன் உபய பாதத்தின் அருளையே செப்பும் உதய ஞானத்தை அருள்வாயே. முருகனே பக்தர் அருகனே வெற்பு முரியவேல் தொட்ட பெருமாளே உன் உபய பாதத்தின் அருளையே செப்பும் உதய ஞானத்தை அருள்வாயே. முருகுலா உற்ற குழலி வேடிச்சி முலையின் மேவுற்ற கிருபை வேளே உன் உபய பாதத்தின் அருளையே செப்பும் உதய ஞானத்தை அருள்வாயே.
பழைய மாயற்கு மருகோனே உன் உபய பாதத்தின் அருளையே செப்பும் உதய ஞானத்தை அருள்வாயே. முருகா, முலைமீதே உருகி யான் மெத்த அவசமே உற்ற உரைகளை செப்பி அழியாது உன் உபய பாதத்தின் அருளையே செப்பும் உதய ஞானத்தை அருள்வாயே முருகா. பருவரால் உற்று மடுவின் மீது உற்ற பகடு வாய் விட்ட மொழியாலே பரிவினோடு உற்ற திகிரியே விட்ட பழைய மாயர்க்கு மருகோனே முருகுலா உற்ற குழலி வேடிச்சி முலையின் மே உற்ற கிருபைவேளே முருகனே பக்தர் அருகனே வெற்பு முரியவேல் தொட்ட பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் தொடரே சதம் சம்சரம் முருகாச்சனம். எல்லாம் அல்ல பழனி பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.